வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக வீட்டில் பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் நூறு கொஷின் கேட்க போகிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா புது புக்கில் டென்த்து புக்கில் அஞ்சாவது யூனிட் நம்ம டெஸ்ட் வச்சாச்சு. டெய்லியுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்குன்னு செப்பரேட்டாக டெஸ்ட் வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அந்த வரிசையில் வந்து அஞ்சு யூனிட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கிலேருந்து ஆறாவது யூனிட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆறாவது யூனிட்டில் ஃபஸ்ட்டு சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ப்ளஸ் கொஷின்ஸ் வச்சுருக்காங்கன்னா பார்த்துங்களேன். நம்மளையா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நான் ஏன் போய் சொல்லணும்? ஸோ அதே மாதிரி தான் நம்ம டெய்லியுமே தமிழுக்கு வந்து டீம் ஏ டீம் பின்னு ரெண்டு டீம் வந்து வச்சிட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கொடுக்கறது வந்து டீம் ஏவில் இருக்கிற, அதாவது இருபத்தஞ்சி வருடங்கள் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர் நம்ம ஐயா அவர்கள் வந்து தாமரை செல்வன் அவர்கள் தான் நமக்கு இந்த கொஷின்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின்ஸ் வந்து மூணு டெஸ்ட்டாக முடிச்சிட்டார். மூணே நாளில் முடிச்சு கொடுத்துட்டாருங்க அந்த டெஸ்ட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மணற்கேணி அப்படின்ற டாபிக். அதில் வந்து மொழிபெயர்ப்பு கல்வி, நீதி வெண்பா, திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் புராணம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதிய நம்பிக்கை, வினா விடை வகைகள் பொருட்கோள். வினா விடை வகைகள் பொருட்கோளும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதில் வந்து இலக்கண பாட்டில் இதுலேருந்து நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். டென்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கொஷின்ஸ்லாம் நிறைய அங்கேருந்து தான் எடுப்பாங்க. அதாவது அதிகப்படியான கொஷின்ஸ் வந்து அதில் தான் எடுப்பாங்க. அதனால தான் நம்ம இவ்வளோ டெப்த்தாக ஒவ்வொரு யூனிட்டும் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து பார்த்தா நூற்றி இருபது கொஷின்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், சாரி அதாவது என்ன சொல் யூனிட்டு ஃபிஃப்த் யூனிட்டில் நூற்றி இருபது கொஷின்ஸ் பார்ட்டு பியில் இருக்கிற, அதாவது டீம் பியில் இருக்கிறவங்க எழுதி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? புரியுதா நான் சொல்கிறது? ஏதோ சொல்கிறீங்க சொல்லுங்கள் அப்படின்றீங்களா? சரி, கண்டிப்பாக இந்த சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். எல்லாருக்குமே ஒரு தாட் இருக்குது, நோட்டிஃபிகேஷனே காணோம், என்னைக்கு எக்ஸாம்னு தெரியாது, சும்மா எதுக்கு இதெல்லாம் வச்சுக்கின்னு எங்களை இது பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். பட் நிறையவே நம்ம கொடுக்குறோம். ஒரு நாளைக்கு நூறு கொஷின்ஸ் டெஸ்ட்டு வச்சிட்ருக்கோம். கரண்ட் அஃபேர், மேக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க்குன்னு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின் கொடுத்துட்ருக்கோம். தமிழ் வந்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இது ஃபுல்லாகவே டெய்லியுமே நூறு கொஷின் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு படி, அதாவது TNPSC கோச்சிங் சென்டர் போகாமல் வீட்டில் படிக்கிறவங்க தான் நம்ம சேனல், கரெக்டுங்களா? அப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து ஃப்ரீ டைமில் படிக்கிறீங்க. ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் தான் படிக்க முடியுதுன்னு வச்சுங்க. உங்களுக்கு நான் இவ்வளோ கொஷின்ஸ் கொடுத்தா மட்டும்தான், டெய்லி டெய்லியும் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது நம்ம சிலபஸ் முடிச்சு வச்சிருக்க முடியும். முடிச்சு வச்சிருந்தா நம்ம ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ நீங்கள் கோச்சிங் சென்டர் போகிறவங்களோ இல்லை மற்றவங்களோ கம்பேர் பண்ணாதீங்க.
உங்களால் முடியுமான்னு யோசித்து பாருங்களேன். நீங்களே புது புக்கு நீங்கள் இது வரைக்கும் நீங்களே மனசு தொட்டு சொல்லுங்கள், பழைய புக்கை நீங்கள் இது வரைக்கும் நிறைய ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிக்க மாட்டீங்க. ஒரு சிலர் தவிர்த்து ஒரு சிலர் தவிர்த்து மீதி நிறைய பேர் உங்களுக்கு தெரியும். நீங்களே யோசித்து பாருங்கள், நம்ம மொத்தம் முடிச்சிட்டோம் அப்படியா, ஆ நம்ம பழைய புக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு இருக்கோமா அப்படின்னு பார்த்தா கிடையாது தான். அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புது புக்காக புது புக்கும் படிச்சுக்கணும். இதை முடிச்சிட்டுமே நம்ம நைன்த்து புக்குக்கு போயிட்டு போகிறோம். புது புக்கு சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் ஃபுல்லாக இதே மாதிரி டெஸ்ட்டு வச்சு நான் pdf கொடுக்க போகிறேன், சரிங்களா? அதுக்கப்புறமா பழைய புக்கு எடுத்துக்க போகிறேன். ஸோ நம்மளை தாண்டி கொஷின் வரக்கூடாது, அவ்வளோதான். நமக்கும் வந்து நைன்ட்டி ப்ளஸ் அப்படின்றது தான் தமிழோட கான்செப்ட் நம்ம எடுக்கிறது. அதை நான் கூடிய சீக்கிரம் அதை பற்றி நிறைய சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம notes கொடுத்துட்ருக்கோம், கூடவே டெஸ்ட்டு வச்சுட்ருக்கோம். வேறு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க, இதெல்லாம் கொடுங்கன்னு. ஜிகே ஒன்றும் தொடலை, பட் ஜிகே தொட்டுக்கலாம். முதல்ல இதை முடிச்சிடுவோம், இதான் பல்காக கிடக்குது நிறைய, அதனால தான் இதை பண்ணியிருக்கோம். ஸோ இது நம்ம ஆல்ரெடி டெஸ்ட்டு வச்சு தான் மூணு பார்ட்டாக வச்சு தான் இப்போ நான் pdf மாற்றி கொடுத்துட்டேன் கையில். நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படியாவது படிச்சிடணும், அவ்வளோதான், அப்படி தானே? சரி ஏட்டிங்களா? இப்போ இந்த கொஷின்ஸ் வந்து நீங்கள் அப்படியே ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்துருங்க. ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்தோம்னே நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே லாஸ்ட் அது பாருங்கள், ஆன்சர் கீன்னு சொல்லிட்டு ஒரு வெப் லிங்க் இருக்கும் இல்லையா, கீழே லிங்க் ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுறீங்க. இந்த டெஸ்ட்டு எப்படி, அதாவது இந்த ஆன்சர் கீ எப்படி பார்க்கறதுன்னு சொல்கிறேன். ஸோ நீங்கள் அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா கொஞ்சம் டிலே ஆகும். உங்கள் மொபைலில் வந்து இப்போ கிளிக் பண்ணால் கூட அப்படியே வெயிட் பண்ணும். நீங்கள் என்ன ஒன்றும் ஒர்க் ஆகலையே நீங்கள் பண்ண படப்படன்னு ஐத்தி இருந்தீங்கன்னா ஹேங் தான் ஆகும், சரிங்களா? ஒர்க் ஆகாது. ஒரு முறை டச் பண்ணோம்னே ஆட்டோமேட்டிக்காக அதுவே கொண்டு போயிடும், சரிங்களா? கொஞ்சம் ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணோம்னே என்ன ஆகும், ஒரு வெப்சைட்டுக்கு கொண்டு போகும் நம்ம வெப்சைட்டில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின்ஸை ஆன்லைன் டெஸ்ட்டாக தெரியும். அதில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணினாவே நீங்கள் ஆன்சர் கீ மொத்தமாக பார்த்துக்கலாம், சரிங்களா? அது வந்து ஆல்ரெடி நான் மொதல் pdf கொடுக்கும்போது அதை பற்றி டீட்டெயில் தெளிவாக சொன்னேன். அதை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எப்படி நீங்கள் பார்க்கறதுன்னு அதில் பார்த்துங்க. ஏன்னா நான் மறுபடியும் இதை ஓப்பன் பண்ணி மறுபடியும் ப ஃபார்வேர்டு ரிவேஸ்லாம் வந்து இருக்கிறத விட நீங்கள் ஆல்ரெடி நான் சொல்லிட்டு இல்லையா, அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ பர்ஃபெக்டாக இதை நீங்கள் பிரிண்ட்டே போட்டால் கூட நல்லா தெளிவாக இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம இந்த கொஷின்ஸை ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தபடியாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் சொல்லிடுறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கூடவே வந்துருங்க. ஒரு சில கொஷின்ஸ் நிறைய பேர் சொல்கிறது வந்து சார் ஒரு கொஷின் தப்பாக இருக்குது, நூறு கொஷினுக்கு ஒரு கொஷின் தப்பாக இருக்குது, கண்டிப்பாக அங்கே இருக்கும், இல்லைன்னு சொல்ல. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளா வந்து கொஷின்ஸ் இல்லை, நான் பொ பொதுவாக நான் ப்ரொசீஜர் சொல்லிடுறேன் பாருங்கள். டீம் ஏவில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், டீம் பியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட் ஸ்டாஃப், சரிங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு எழுதி கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? அதை எழுதி கொடுத்தோம்னே ஒவ்வொரு நாளும் நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒவ்வொரு நாளும் இந்த ப்ராசஸ் நடக்குது. டெய்லியுமே கொடுக்குறோம். நம்ம வீக்கெண்டில் கொடுத்தா நம்ம பொறுமையாக எல்லாத்தையும் பார்க்கலாம். நம்ம அவருக்கு ப்ரெஷர் கொடுக்குறோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இன்னி இன்றைக்கி வந்து ஐம்பத்தி மூணு கொஷின் போட்டிருக்காரு தமிழில் ப யூனிட் சிக்ஸில் சாப்டர் ஃபஸ்ட்டில், சரிங்களா? அப்போ ஐம்பத்தி மூணு கொஷின்ஸ் வந்து அவர் எழுதி கொடுக்கணும், கரெக்டாக? அதை எழுதி கொடுத்தோம்னே அதை வாங்கி நைட்டில் நடக்குது இதெல்லாம். உண்மையாகவே சொல்லணும்னா சாயந்தரம் ச அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னு பார்த்தோன்னா ஐம்பத்தி மூணு, இப்போ நான் நேற்று நடந்தது சொல்கிறேன், ஐம்பத்தி மூணு கொஷின்ஸை நைட்டு வந்து குரூப்பில் சென்ட் பண்ணிவிடுவார். அது வந்து அட்மின் எடுத்து அட்மின்ற டைப்பிஸ்ட் எடுத்து அந்த ஐம்பது கொஷின் டைப் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுவாங்கன்னா அட்மினுக்கு டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் என்ன பண்ணுவாங்க, அதை ப்ரோக்ராம் பண்ணுவாங்க ஆன்லைன் டெஸ்ட்டுக்காக, சரிங்களா? அதை போட்டு அவர் தான் டெய்லி காலைல நீங்கள் குரூப்பில் இருக்கும்போது ஒருத்தருக்கு அனுப்புவாங்க பார்த்தீங்களா? நான் வழக்கமாக இருக்கிற நம்பர் அனுப்ப மாட்டேன், அதில் புது நம்பர்லேருந்து ஒரு நம்பரில் வந்து உங்களுக்கு டுடே பிளான்னு ஒன்று வரும், கரெக்டாக? ஸோ அது வந்து அவங்க தான் நமக்கு நான் எனக்கே அப்போ தான் தெரியும் காலங்காட்டி, ஓ இதெல்லாம் நீங்கள் கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு, அவ்வளோதான் நமக்கு தெரியும். அது அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க எனக்கு லிங்க் அனுப்பிச்சாங்கன்னா அதை நான் எடுத்து நம்ம குரூப்புக்கெலாம் சென்ட் பண்ணுறது. இதாங்க இவ்வளோ ஒர்க்கு. ஒவ்வொரு நாளும் நூறு கொஷின்னும் போது கண்டிப்பாக வந்து முடிஞ்ச அளவுக்கு செக் பண்ணுறோம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு சில ஹியூமன்ஸ் எரர் வந்துடுது. சரி நம்ம போடுறோம், இதில் வந்து இப்போ ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, இல்லை அவங்க டைப் பண்ணுறவங்க, இதெல்லாம் வந்து டெய்லி டெய்லியும் பார்க்கணுன்னா தலைவலியாக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல, பட் கண்டிப்பாக போக போக நாங்கள் என்ன பண்ணிடுறோம், அந்த தவறுகளை முடிஞ்ச அளவுக்கு அதை குறைக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிட்டு தான் இருக்கும். நீங்களே பாருங்கள், நூறு கொஷின் ஒன்று தான் தப்பாக இருக்கும், அது இல்லைன்னு நான் சொல்ல, அது கண்டிப்பாக சரியாயிடும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து என்னென்ன இப்போ இதை சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, கூட இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் செஞ்சிட்ருக்கோம் இந்த ஒர்க்கு, சரிங்களா? இப்போ இதே வந்து நம்ம கிட்ட பேமெண்ட் வாங்கணும்னு வச்சுக்க, ஆள் போட்டு செஞ்சு போடலாம். ஆள் போட்டுலாம் கிடையாது, எல்லாம் நம்ம டீமில் இருக்கிறவங்க தான். ஸோ அவங்க ஆர்வத்தோடு செஞ்சு கொடுக்குறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்வத்தோடு செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டால், எவ்வளோ காசு வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? இல்லை இல்லை காசு கேட்கல, பட் நீங்கள் அதுக்கு பதிலாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கணும், பாஸ் பண்ணிடணும். அப்பா நான் பார்த்தீங்களா கோச்சிங் சென்டர்லாம் போகல, வீட்டிலே உட்காந்து படிச்சு பாஸ் ஆகிட்டேன் பார்த்தீங்களா கெத்து அப்படின்னு சொல்கிற மாதிரி சொன்னீங்கன்னாவே போதும், வேறு எதுவும் நமக்கு தேவையில்லைங்க, சரிங்களா? ஸோ அதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணிடுறோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறோம். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ என்கிட்ட சோர்ஸ் இருந்தால் நான் படிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லுவீங்க, நிறைய பேர் சொல்லுவீங்க. எனக்கு வந்து சோர்ஸ் மட்டும் அதுக்கான மெட்டீரியல் இருந்தால் இந்நேரம் நான் ஸ்டேட் ஃபஸ்ட்டே வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்காக தான் நாங்கள் வீந்து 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 கொடுத்துக்கினே இருக்கிறோம். எப்போ முடியல போதும் அப்படின்ற அளவுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம், கரெக்டாக? ஸோ அதை நீங்கள் கூடவே படிச்சுட்டு வந்துடுங்க, சரிங்களா? கொஞ்சம் கஷ்டப்படுங்க, ஒன்றும் ரொம்பலாம் கஷ்டப்பட வேணாம், கொஞ்ச நாள் தான். நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம் வந்துருச்சுன்னா முடிஞ்சு போச்சு, பாஸ் ஆகிட்டு வேலைக்கு வாங்கிட்டேன்னு வச்சுங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டரா. அதுக்கப்புறம் யார் உங்களை வந்து பா டெஸ்ட் இது டெஸ்ட் இதுன்னு கூட போகிறாங்களா? ஸோ கொஞ்ச நாள் கொஞ்ச நாளைக்கு நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். கஷ்டப்பட்டாமல் வேலை கிடச்சிருமா கவர்மெண்ட் வேலை, கரெக்டுங்களா? ஸோ அதனால் வந்து அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம ஓல்டு கொஷின் பேப்பரும் எடுக்க போகிறோம். அடுத்தது ஜிகேல வந்து இது வரைக்கும் கேட்ட கொஷின்ஸு இது இந்த பிளான் ஓடிட்டு தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் நான் அதுவும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிடுவேன். ஸோ என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓல்டு கொஸ்டின் பேப்பர் எடுத்து டாபிக் வைஸாக பிரித்து அதை ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்து அதை முடிச்சு கிடச்சிட்டு நம்ம pdf கொடுத்து பண்ணணும். அவ்வளோதான். இப்படி தான் பிளான் ஓடிட்டுருக்கு. அதையும் வந்து ப்ராசஸ் நடக்குது. கூடிய சீக்கிரம் அதுக்கான விஷயங்களும் நடந்துகிட்டே இருக்குது. அது என்ன சொல்கிறது, டீம் சி கிட்ட கொடுத்துருக்கேன். புதுசாக ஒரு டீம் சி அப்படின்றது அவங்ககிட்ட ஜிகே பாட்டு கொடுத்து அந்த, ஏன்னா நம்ம எடுத்துட்டுனா தொடர்ந்து கொடுத்துடணும், இல்லைனா கொடுக்கக்கூடாது. அவ்வளோதான். நான் இப்போ பாருங்கள், தமிழ் சொன்னேன், சொன்ன மாதிரி இப்போ ஃபிஃப்த் யூனிட் முடிச்சாச்சு. இன்னும் நாலே நாலு யூனிட், நாலு யூனிட்டாக மிஞ்சி போனால் மூணு நாளைக்கு ஒரு யூனிட். அப்படி போனால் கூட நான் மூணு பன்னெண்டு பன்னெண்டு நாளில் முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு பன்னெண்டாவது நாள்லாம் பார்த்தா டென்த்து முடிஞ்சு போச்சுப்பா, ஆயிரம் கொஸ்டின் முடிச்சிட்டேன் அப்படின்னு நான் அதே மாதிரி வீடியோ போட தான் போகிறேன். அப்போ பார்த்துப்பீங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது நைன்த்து புக் ஓடிடுவோம். நைன்த்து எயித்து அப்படியே போயிட்டே இருக்க வந்து தான் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி ஏ டு இசட் முடிச்சுக்கிறாச்சு தமிழ், அவ்வளோதான். மேக்ஸும் அதே மாதிரி தான். நான் மேக்ஸ் உரத்தா இல்லை, டெய்லியுமே நான் எட்டு கொஷினாவது பத்து கொஷினாவது ஏதாவது ஒன்று புரிய வச்சுன்னுமே நான் டெய்லியுமே கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அதுவும் வந்துடுது. கரண்ட் அஃபேர் நம்ம டெய்லியுமே கொடுக்குறோம். நேற்று கரண்ட் அஃபேரில் இருபத்தி ஒரு கொஷின் கொடுத்துருக்கோம். வளைச்சி வளைச்சி எழுதி கொடுக்குறாரு சார், எப்படி பா இதை தாண்டி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. இதுக்கு மேலே நம்ம என்ன செய்யறது நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ அதனால் வந்து இப்போ என்ன நாங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் கூட ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க ஏதோ ஒரு டைமில், அது மட்டும் பார்த்துங்க. ஸோ அவ்வளோதான். இந்த இந்த pdf எப்படி சார் டவுன்லோட் பண்ணலாம்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ pdf டவுன்லோட் அப்படின்னு எழுதியிருப்பேன். அதுக்கு பக்கத்தில் ஒரு ப்ளூ கலர் ஒரு லிங்க் இருக்கும். அந்த ப்ளூ கலர் லிங்க்கை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தா இன்னொரு பேஜுக்கு கொண்டு போகும். அது நம்ம வெப்சைட் தான். அங்கே போனோம்னே இதே மாதிரி பாருங்கள், நவுத்துறம் பார்த்தீங்களா, இதே மாதிரி நவுத்துற மாதிரியே டிஸ்பிளேல தெரியும். அதில் ஏதாச்சும் ஒரு கார்னர் ஓரமாக ஓரமாக எதனா நவுத்தி விட்டிங்கன்னா எண்டுக்கு வந்துடும், பேஜோட எண்டு. பேஜோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா click here to P D F download அப்படின்னு ப்ளூ கலரில் எழுதி வச்சிருப்பேன் தெளிவாக. மேலே ஒரு ஆடு, கீழே ஒரு ஆடு, நடுவில் இருக்கும், சரிங்களா? அதை ஜஸ்ட்டு நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலுக்கு pdf டவுன்லோட் ஆகிடும். அவ்வளோதாங்க, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, பரவாயில்ல, ஏதோ இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுங்கள், பரவாயில்ல. பட் நல்லா இல்லைனா நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்லைக் பண்ணிருங்க, தப்பு கிடையாது. ஆனால் ஏதாவது பண்ணல, நீங்கள் பண்ணால் தானே எங்களுக்கு தெரியும். ஸோ நல்லா இல்லை பொழுது அப்போ இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு தோணும், நல்லா இருக்குது பொழுது அப்போ இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு தோணும், சரிங்களா? அதுக்காக தான். ஸோ எல்லோரும் சேஃபாக வீட்டில் பத்திரமா இருங்க, டைமுக்கு சாப்பிடுங்க, ஹெல்த்து நல்லா வச்சுங்க. Bye brother and sister.